மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நான் பெங்களூரில் ஒரு பெரிய கட்டடத்தோட மொட்டை மாடியில் உச்சியில் இருக்கேன் இந்த வீடியோ வந்து மீடியா வந்து தயவு செஞ்சு என் கணவரான சீமானவர்கள் பார்க்கும்படி தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் இப்போ சீமான் மாமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டிருக்கேன் பெங்களூரில் நான் உங்கக்கிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் பதினாலு வருஷமாக நீங்கள் தான் என்னோட கணவர் அப்படின்ட்டு தான் நான் வாழ்ந்துட்டுருக்குறேன் உங்கள் கிட்டேயும் நான் சொன்னேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் நீங்கள் தான் என் கணவர் அப்படின்னு தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எனக்கு இந்த தண்டனை எதுக்கு இந்த தண்டனை எனக்கு அவங்களை பிரிஞ்சு வாழ முடியல தயவு செஞ்சு பேசுங்க இந்த கோர்ட்டு இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையில்லை நான் ஒண்ணும் கள்ளக்காதலை கிடையாது நீங்க யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை பின்னாடி வந்து உங்களுக்கே எவ்வளவு ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நீங்க தான் என் உயிரின வாழ்ந்துட்டு இருக்கிறேன் எனக்கு எவ்வளவு இருக்கும் அது ஒன்றும் தப்பு கிடையாது தப்பே கிடையாது இப்ப கூட ரொம்ப நந்து போயிருக்க ரெண்டே நிமிஷம் எனக்கு ஏன் இங்கிருந்து குதிச்சா முடிஞ்சு போது போச்சு இந்த சண்டை முடிஞ்சு போயிட போகுது அப்போ உங்க நிலைமை என்ன போகுது தமிழ்நாடு மக்கள் அவங்கள விட்டுருவாங்களா விட்டுருவாங்களா நான் செத்தா என்ன ஆக போதும் உங்க நிலைமை நான் தினம் சொல்லிட்டு இருக்கும் நீங்க அப்படியே செவிடா இருக்கிறீங்களே யாரை மாமா யாரை தாண்டிக்கிறீங்க இல்லை இப்படி பண்ணா நான் உங்களை விட்டுட்டு வேற யாரா கல்யாணம் பண்ணிக்கிறேங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்லை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் மதுரை போன வருஷம் வந்தீங்கல்ல சமாதானமாக போயிடலாம் தானே வந்தீங்க நானும் உங்களுக்கெல்லாம் சமாதானமாக பண்ண்தானே அன்பாக தானே எல்லாம் பண்ண்தானே தானே செலவம் பண்ண தப்புக்கு நான் பெங்களூரில் செத்தாலும் பரவாயில்லையா செத்தாலும் பரவாயில்லையா இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமும் கூட எப்படியா சாப்பிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டீங்கன்னா கரெக்டாக சில நாட்களுக்கு அப்புறம் நான் சாகர வீடியோ தான் வரும் பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் உயிரை முடிக்கிற வீடியோ தான் வரும் இதை மீடியாவுக்கு சொல்லிடுறேன் தமிழ்நாடு மீடியா நீங்கள் என்னோட உயிர் நீங்கள் தான் எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட்டிவாக இருந்துருக்கிறீங்க போலீஸ் கோர்ட்டு கூட பண்ண முடியாதது நீங்கள் தான் பண்ண முடியும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி என்ன என்னோட கணவரான கிட்ட சேர்த்து வைங்க எனக்கு முடியல சும்மா நான் தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை எனக்கு என் கணவர் வேணும் அவரோட அன்பு வேணும் எதுக்காக இந்த தண்டனை அவரை எனக்கு என்னத்துக்கு தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணி சீமான் அவர்கள் பார்க்கும்படி நீங்க டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிற என்னோட உயிர் உங்க கையில எல்லா கையிலும் தான் இருக்குது வணக்கம்